Praise the Lord. உபாகமம் 30ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, உன் பிதாக்கள் சுதந்தரித்திருந்த தேசத்தை நீ சுதந்தரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆண்டு ஒரு பெருக்கத்தின் ஆண்டாக உங்களுக்கு அமையும்படியாக தேவன் வைத்திருக்கிறார். உங்கள் பிதாக்களின் ஆசீர்வாதத்தை காட்டிலும், என்னுடைய தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை காட்டிலும், உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை காட்டிலும் உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி இந்த வருஷத்திலே நீங்கள் மிகுந்த நன்மையை காணும்படியாக உங்கள் வாழ்க்கையில மிகுந்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். இதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேவாதி தேவனை மாத்திரம் நாம் உயர்த்தி மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நமக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதம், நன்மை, பெருக்கம் மிகவும் பெரியதாயிருக்கிறது. இந்த நாளிலேயும் நம்மை பெருக பண்ணுகிறவரை, நமக்கு நன்மை செய்கிறவரை ஆராதிக்க விட்டு கொடுப்போமா? Praise the Lord. பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே அன்பு செய்கின்றோம், ஆவியானவரே அன்பு செய்கின்றோம். ஆம் ஆண்டவரே, என்னை மகிமைப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன உம்முடைய கரத்துல எங்களை விட்டு கொடுக்கிறோம். உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நாங்கள் சுதந்தரிக்க வேண்டிய தேசத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளையும் பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தையும் இந்த ஆண்டிலே நீர் எங்களுக்கு வர்ஷிக்க செய்து என் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ள கிருபை பாராட்டும், இரக்கம் பாராட்டும். எங்கள் ஜெபத்தை கேளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed year.